வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். புனித அன்னை தெரசாவின் 114வது பிறந்தநாள் விழாவை தஞ்சை மதர் தெரசா ஃபவுண்டேஷன் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடியது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மதர் தெரசா ஃபவுண்டேஷன் சார்பாக புனித அன்னை தெரசாவின் 114வது பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஃபவுண்டேஷன் சேர்மேன் சவரிமுத்து அனைவரையும் வரவேற்று விழாவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மேக்ஸ் அருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் அருள் சூசை ஃபவுண்டேஷன் சார்பில் மதர் தெரசா கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவர்கள், கல்லூரியில் பயிலும் நலிவுற்ற குடும்பத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ரூபாய் 19,64,500க்கான காசோலைகளை வழங்கி ஃபவுண்டேஷன் சேவை பணிகளை பாராட்டி வாழ்த்தினார். திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகரன் தலைமை தாங்கி ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி உதவி பெற்று 90% மேல் மதிப்பெண் பெற்ற சாதனை படைத்த 14 மாணவர்களை கௌரவித்தார். கௌரவ விருந்தினராக தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி கலந்து கொண்டு ஃபவுண்டேஷன் சார்பாக 11 கைம்பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரம் மேம்பட தேவையான உபகரணங்கள், தொழில் செய்வதற்கு தேவையான தள்ளுவண்டி மற்றும் தையல் எந்திரங்களும் வழங்கி ஃபவுண்டேஷன் சேவை பணிகளை பாராட்டினார். தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரிய உறுப்பினர் டாக்டர் ரேணுகா அலிவர் முன்னிலை வகித்து புதிதாக 2 கைம்பெண்கள் குழுவினை தொடங்கி வைத்து மதர் தெரசா நலவாழ்வு மையத்தில் கைம்பெண்கள் சலுகை கட்டணத்தில் சிகிச்சை பெற சிங்கிள் மதர் கேர் என்ற சலுகை கட்டண அட்டையை அனைத்து கைம்பெண்களுக்கும் வழங்கினார். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தம்பி முரசொலி அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற டாக்டர் ரேணுகா ஆலிவர் அவர்களே, சௌரி அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற தெரசா ஃபவுண்டேஷனுடைய நிர்வாகிகளை, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நான் பேச வேண்டியதெல்லாம் தம்பி அதில் ஒரு சிறப்பு தான் இந்த அன்னை தெரசா ஃபவுண்டேஷன். அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. சிலர் விளாடுமா சாதாரண கூலி தொழிலாளர் இருந்தாலும் ஒரு நிலைக்கு வந்த ஒரே ஒரு நாள் 7ஆம் தேதி அடித்த அந்த மாபெரும் புயல் வந்து அந்த பகுதியினுடைய பகுதியை வந்து புரட்டி அப்படியே வாழ்க்கை தரத்தை புரட்டி போடும். இன்றைக்கு அந்த நிலையை மாற்றி காண்பிருக்கிறார். அது மரியாதைக்குரிய அருள் சுசை போன்றவர்கள் இன்றைக்கு அந்த தென்னங்கன்றை மீண்டும் வச்சு.